வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணீங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தினமும் ஒரு வந்து விவசாய வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அதுக்கு தான் சொல்றது, நீங்க பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நுஸ்வீட் சீட்ஸ் லிமிடெட் கம்பெனியோட சிறந்த ஒரு நெல் ரகத்தை தான் பத்தி பார்க்க போறோம். ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம், என்பி நாலு ஜீரோ அஞ்சுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் தாங்க இது. இந்த ரகத்துல சந்தியான்னு சொல்லக்கூடியது இதே கம்பெனில தான் வருது, நுஸ்வீட் சீட்ஸ்ல தான். அதுக்கு அடுத்தபடியான ஒரு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய நாலு ஜீரோ அஞ்சுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் தான். ஸ்ரீ நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழுது வரம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது கிலோ இருந்தா போதும், நீங்க ஒரு ஏக்கரா நடவு செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாம நெல் நாத்தி விட்டு பதினெட்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பனைப்புகள் இருக்கும், அதிகப்படியான மகசூல் பெறலாம். இது மட்டும் ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூட்டை மகசூல் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம நேரடி நெல் விதைப்புக்கு சிறந்த நெல் ரகமா கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது நேரடி நெல் விதைப்புக்கு பண்ணலாம். அது மட்டும் இல்லாம மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். சம்பா மற்றும் பின் சம்பா மற்றும் தாளடிகளுக்கு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம். ஸோ நூத்தி இருபத்தஞ்சு நாள் டு ஒரு நூத்தி முப்பது நாள் வயது வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கிறதால நீங்க சம்பா பருவத்துல இந்த நெல் ரகம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான வளர்ச்சிகள் இருக்காது. வளர்ச்சி வந்து இது ஒரு குட்ட ரகம்னு கூட சொல்லலாம். வளர்ச்சி கம்மியா இருக்கிறதால நீங்க சம்பா பருவத்துல தாராளமா நடலாம். நீங்க சம்பா பருவத்துல நடல அப்படின்னு பாத்தீங்கன்னா தாளடியில கூட நடலாம். ஒரு நெல் கதிர்ல எத்தனை நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஒரு இருநூத்தி எழுபது நெல்மணிகள் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம மிக மிக சன்ன நெல் ரகங்க. இது முக்கியமா கவனிக்க வேண்டிய எல்லா விவசாயிகளும் இதுதான். சன்ன ரகம்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்தில் சன்ன ரகம் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல அதிகப்படியான விலை விற்கிற காரணத்தால நீங்க சன்ன ரகமா ட்ரை பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம். சமையலுக்கு ஒரு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிறின்னு சொல்லக்கூடிய நெல் ரகம். அது மட்டும் இல்லாம எழுபத்தாறு கிலோ நெல் நெல்லின் விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபாயில இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு விற்கக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாம நெல் வாங்கும் தனியார் வியாபாரிகள் மற்றும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆர்வம் காட்டுற நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மகேந்திரா, சந்தியா, இந்த ஸ்ரீ இந்த மாதிரி சொல்லக்கூடிய சன்ன ரக நெல் ரகங்களை அதிகப்படியான வியாபாரிகள் வாங்குறது.
வா வாங்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குறைந்த ஒரு செலவில் ஆகக்கூடிய ஒரு பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீன் சொல்லக்கூடிய நெல் ரகம். இது பார்த்தீங்கன்னா வயது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி முப்பது நாளாக இருந்தாலும் நீங்கள் இரண்டு முறை உரம் கொடுத்தாவே போதும். அது எந்தெந்த ஸ்டேஜில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை நெல் ரகம். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட் வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு நூறு சென்டிமீட்டர் வரை தாங்க உங்களுக்கு உயரமாவே வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு மேலலாம் உங்களுக்கு உயரம் வராது, அவ்வளோதான் வரும்ன்றதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பா பருவத்துல இயற்கை சீற்றம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படுக்காது. இயற்கை சீற்றம் இருந்தாவே இப்போ இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு, பெரும்பாலான விவசாயிகள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விவசாயிகள் எல்லா நெல்லுமே கீழே படுத்துருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவு கடந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான மழை டூ டேஸா. ஸோ அதனால தான் சொல்றேன், நீங்க இந்த நெல் நட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நவம்பர் டிசம்பர்ல கதிர் வர மாதிரி நட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நீங்க இதுவே டிசம்பர்லாம் அறுக்கிற மாதிரி பயிர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அது வந்து இயற்கையால வர்றது, அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நீங்க எந்த ரகத்து எந்த நாள்ல நீங்க ரெண்டு வாரம் தான் கொடுக்கணும். ஸோ இந்த ரெண்டு எந்த நாள்ல கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தொரு டு நாற்பத்தொரு நாளுக்குள்ள நீங்க முதல் உரம் கொடுத்துடணும். முதல் உரம் கொடுத்துட்டு நீங்க ரெண்டாவது உரம் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு நாள் வந்து ஒரு தொண்ணூறு நாள் வந்து அமோனியம் சல்போட்டோ இல்லை பொட்டாஷோ கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சிறந்த நெல் ரகங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நெல் ரகங்கள் காட்டிலும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட ரொம்பவே சன்னமான ஒரு நெல் ரகம் அப்படின்றதால உங்களுக்கு மார்க்கெட்டிங்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவே நீங்கள் குண்டு நெல் நட்டீங்க, கோயம்புத்தூர் நட்டீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் போகும். ஸோ இதுவே நீங்கள் இந்த ரகம் நட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் நட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு ஆயிரத்தி அறநூறுவாயிலிருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நம்மளுக்கு கூடுதலான மகசூல் கிடைக்கலாம். இது எந்தெந்த பட்டத்தில் நல்லா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்த்திகை, மார்கழி, தை பட்டத்தில் கூட நீங்கள் நல்லா, ஆடி பட்டத்தில் கூட நீங்கள் நடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் டாப் டென் நெல் ரகங்களை பற்றி. நீங்கள் அந்த நெல் ரகங்களை எதனா ஒன்று செலக்ட் பண்ணி நடணும்னு நினைச்சாலும் நம்ம வீடியோ வந்து அதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் மறக்காம அந்த வீடியோ பார்த்துட்டு ஸோ இந்த நெல் ரகத்தை நீங்கள் நல்லா இருக்கு இதை பயிர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக பயிர் பண்ணலாம். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நெல்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்போம். ஸோ உங்களுக்கு அது ஒரு பயனுள்ளதாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை, மார்கழி, தை மாசத்துல நாற்று விட்டு நடவு செய்கிற விவசாயிகள் கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ தான், கண்டிப்பாக பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும், உங்களுக்கும் நிறைய பயனுள்ளதா இருக்கும். இந்த மாதிரி விவசாய குரூப் இருக்கும். ஸோ அதில் நீங்க மறக்காம நம்ம வீடியோவை ஷேர் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம இந்த விவசாய சேனலுக்கு நம்மளுக்கு வாட்ஸ்அப் குரூப் குரூப் இருக்கு. ஸோ அதில் நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறோம், மறக்காம அதில் ஜாயின் பண்ணிங்க. நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லி வீடியோ போடுற அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குரூப்ல அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்க அதை பார்த்தனாலும் நீங்க ரொம்பவே பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீடியோ இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எந்தாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிரில் உங்களுக்கு டவுட் இருக்கு, ஸோ இந்த நெல் ரகத்தை பற்றி பேசுங்க, இந்த நகர் இந்த வயல் எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, ஸோ அதுக்கு என்ன சொல்யூஷன் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கான வீடியோவோ இல்லை அதுக்கான சொல்யூஷனோ உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும், எனக்கு ஒரு வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். நான் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி.